Pebbles Tamil. Chakki சலனாசனம். உங்கள் காலை நேராக உங்கள் உடலின் முன் கொண்டு வாருங்கள். உங்கள் இரு கைகளின் விரல்களையும் பூட்டி உங்கள் கைகளை உங்கள் மார்புக்கு நேராக வெளியே கொண்டு வாருங்கள். உங்கள் கைகளை நேராகவும் கிடைமட்டமாகவும் வைத்திருங்கள். முழங்கைகள் வளைக்கவில்லை என்பதை சரிபார்த்து கொண்டே இருங்கள். முடிந்தவரை உங்கள் கை வலது கால்விரலுக்கு மேல் செல்லும் இலக்குடன் வலதுபுறமாக செல்லவும். சுழற்சியில் உங்களால் முடிந்தவரை பின்னால் சாய்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் முன்னோக்கி சுழலும் போது உங்கள் கைகளையும் ஒரு பக்கத்தில் உங்கள் இடது கால் விரல்களுக்கு மேல் வைக்கவும். ஒரு சுழற்சி என்பது ஒரு சுற்று முடிந்ததை குறிக்கிறது. குறைந்தபட்சம் 5 முதல் 10 சுழற்சிகளை கடிகார திசையிலும் அதன் பிறகு எதிர்கடிகார திசையிலும் செய்து பாருங்கள். சுழற்சியை செய்யும் போது உங்கள் உடலை இடுப்பிலிருந்து நகர்த்த வேண்டும். ஆரம்ப நிலைக்கு ஒரு முயற்சியில் 5 முதல் 6 சுழற்சிகளை சுழற்ற முயற்சி செய்யலாம். இந்த நிலையில் இருந்து விடுபட மூச்சை உள்ளிழுத்து மெதுவாக ஆரம்ப நிலைக்கு செல்லவும். உங்கள் இரு கைகளையும் உங்கள் உடலுடன் சேர்த்து உங்கள் காலை நேராக வைத்து ஆழ்ந்த மூச்சை எடுத்து ஓய்வெடுக்கவும். இந்த ஆசனத்தை குறைந்தபட்சம் 10 முறையாவது செய்ய வேண்டும். இந்த ஆசனத்தினுடைய நன்மைகள்: வயிற்று உறுப்புகளை பலப்படுத்துகிறது, இனப்பெருக்க உறுப்புகளின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது, செரிமான அமைப்பின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது, முதுகு வலியை தடுக்கிறது, வயிற்று கொழுப்பை குறைக்க உதவுகிறது, மாதவிடாய் பிரச்சனைகளை நீக்குகிறது, இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்கிறது.
உஷ்ட்ராசனம். விரிப்பில் முட்டி போடவும். இரண்டு முட்டிகளுக்கு இடையே இடுப்பு அளவு இடைவெளி இருக்க வேண்டும். இரண்டு பாதங்களுக்கு இடையேயும் இடைவெளி இருக்க வேண்டும். உங்கள் முட்டி இடுப்புக்கு நேர்கீழாக இருக்க வேண்டும். மெதுவாக மூச்சை உள்ளிழுத்தவாறே பின்னால் சாயவும். வலது கையால் வலது கணுக்காலையும் இடது கையால் இடது கணுக்காலையும் பிடிக்கவும் அல்லது பாதங்களின் மீது உங்கள் உள்ளங்கைகளை வைக்கவும். முடிந்த அளவு முதுகை வளைக்கவும். தொடை நேராக இருக்க வேண்டும். தலையை பின்னால் சாய்க்கவும். முடிந்த அளவு 10 வினாடிகள் அல்லது 20 வினாடிகள் இந்த நிலையில் இருந்த பின் உடலை தளர்த்தி அமரவும். இந்த ஆசனம் செய்து வந்தால் கழுத்து, தோள்கள், முதுகெலும்பு, நுரையீரல், சுவாச குழாய், தொடைகள் வலுப்பெறும். நினைவாற்றல் அதிகரிக்கும். தைராய்டு மற்றும் தைமல் சுரப்பிகள் நன்கு செயல்பட ஆரம்பிக்கும். தொண்டை சதை வளர்ச்சிக்கும் நுரையீரல் கோளாறுகளுக்கும் இந்த ஆசனம் பயனுள்ளதாக இருக்கும். செரிமான சக்தி அதிகரிக்கும். முதுகுத்தண்டு பிரச்சனை உள்ளவர்கள் இந்த ஆசனத்தை செய்யக்கூடாது. தனுராசனம். விரிப்பில் குப்புறப்படுத்திக் கொள்ள வேண்டும். பின்னர் இரு கைகளையும் உடலோடு ஒட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். இரு கால்களையும் முழங்கால்களை மடக்கி ஒன்று மாற்றி ஒன்றாக தூக்கி கொண்டு சில முறை பயிற்சி செய்துவிட்டு பின்னர் இரு கால்களையும் முழங்காலை மடக்கி தூக்கிய வண்ணம் இரு கைகளாலும் பிடித்து கொள்ள வேண்டும். அப்படியே கால்களை தலைக்கு நேராக கொண்டு வந்த வண்ணமே தலையையும் நெஞ்சு பகுதியும் மேல் நோக்கி தூக்கி கொள்ள வேண்டும். இரு பாதங்களும் மேலே சேர்ந்த வண்ணம் இருக்க வேண்டும். முழங்கால்கள் ஒட்டியிருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. வயிற்றுப்பகுதி தரையில் அழுந்தி இருக்க உடல் வில் போல் வளைய வேண்டும். தனுராசனம் செய்து வந்தால் தொந்தி குறைவதோடு இடுப்பு தொடைகளின் சதைகளும் கரைய ஆரம்பிக்கும். உடல் பின்னோக்கி வளைக்கப்படுவதால் இரத்த ஓட்டம் சீராகும். இரத்த குழாய்கள் நன்கு செயல்படும். அதிகப்படியான பிராணவாயு கிடைக்கும். வயிற்றுத் தொல்லைகள், வாயு தொல்லைகள் குறையும். இதயம் நன்கு சுருங்கி விரிந்து சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். நுரையீரல் நன்கு செயல்படுவதால் ஆஸ்துமா நோயாளிகளுக்கு மிகுந்த பலனை அளிக்கும். இந்த ஆசனமும் நீரிழிவு நோய்க்கு நல்ல பலனை அளிக்கும். சாப்பிட்டதும் இந்த ஆசனம் செய்யக்கூடாது.
பிடிலாசனம். விரிப்பில் தவழும் நிலைக்கு செல்லவும். உங்கள் மணிக்கட்டு உங்கள் தோளின் நேர்கீழாகவும் கால்முட்டி இடுப்புக்கு நேர்கீழாகவும் இருக்க வேண்டும். மூச்சை உள்ளிழுத்தவாறே உங்கள் மார்பை முன்னோக்கியும் ஆசன பகுதியை மேல் நோக்கியும் உயர்த்தி வயிற்றை கீழ்நோக்கி மென்மையாக தள்ளவும். அதாவது உங்களின் முதுகு கீழ் நோக்கி நன்றாக வளைந்து இருக்க வேண்டும். அவ்வாறு செய்யும் போது தலையை நிமிர்த்தி பார்க்கவும். மூச்சை வெளியேற்றியவாறே முதுகை சமநிலையில் வைக்கவும். இவ்வாறு 10 முதல் 15 முறை செய்யவும். பிடிலாசனத்தின் பயன்கள்: சீரான இரத்த ஓட்டத்திற்கு உதவுகிறது, வயிற்று உள்ளுறுப்புகளின் செயல்பாடுகளை முன்னேற்றுகிறது, மாதவிடாயின் போது ஏற்படும் வலியை போக்க உதவுகிறது, உடல் மனம் ஒருங்கிணைப்பை மேம்படுத்துகிறது, மன அழுத்தத்தை போக்குகிறது. Pebbles Tamil.